நல்லா இருக்கு.
நல்லா இருந்துச்சா? ரெக்கமெண்ட் பண்ணலாம் அப்போ?
ரெக்கமெண்ட் பண்ணலாம், கன்ஃபார்மாக ரெக்கமெண்ட் பண்ணலாம்.
Okay, thank you so much.
No, this is my first time.
First time.
First time in Indian cuisine shop. Yeah.
First டேனால கொஞ்சம் குயிக்காக கொடுக்க முடியல, அந்தளவுக்கு மக்கள் வந்துருக்கிறீங்க, நிறைய பேர் காத்துட்டு இருக்கிறீங்க வெளியில். உண்மையிலே ஒரு கவலையான விஷயம், அதுக்காண்டி அவங்களை மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அந்த நேரத்தில். நண்பர்களே, நான் அஸ்பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இன்றைக்கி நம்ம மலேசியாவில் ஹாலித் பிரியாணி கிராண்ட் ஓப்பனிங் வந்துருக்காங்க. அவங்களுடைய 47 பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. செம்ம க்ரௌடாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஒரு பிரியாணி வாங்கினா ஒன்று ஃப்ரீ, அதாவது 19 ரிங்கிட் மலேசியன் மணிக்கு 19 ரூபாய்க்கு ஒரு சிக்கன் பிரியாணி வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொல்லிட்டு 3 மணி வரைக்கும் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. செம்ம க்ரௌடாக இருக்குது. இந்தியாவிலேருந்து நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மலேசியன்ஸுமே நிறைய பேர் வந்திருக்காங்க. நம்ம அப்படியே உள்ளே போயிட்டு பிரியாணிலாம் என்னென்ன மாதிரி பண்ணுறாங்க, எப்படி மக்களுடைய ரெஸ்பான்ஸ் இருக்குது, இந்த மலேசிய மக்களுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். என்னோடய வாய்ஸ் வந்து கொஞ்சம் போயிடுச்சுங்க, கோச்சிக்கிறாதீங்க, டோட்டலாகவே டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு வாய்ஸ். மலேசிய மக்களுடைய ரிவ்யூ என்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓப்பனிங் டே பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌடுங்க. பொதுவாக மலேசியாவை பொறுத்த வரைக்கும் ஃபுட் வந்து இந்த மாதிரி பிரியாணி ஸ்டைல் ஃபுட் வந்து ரொம்பவே கம்மி. அதுவும் ஆத்தென்டிக் இந்தியன் ஸ்டைல் பிரியாணி வந்து ஒரு சில இடங்களில் தான் கிடைக்குது. ஹாலித் பிரியாணி சென்னை ராம்நாட்டில் ரொம்பவே ஃபேமஸ்ங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். நிறைய வீடியோஸ்லாம் அவங்க பார்த்துருப்பாங்க. பிரபல யூடியூபர் இர்ஃபானுடைய வெட்டிங் கூட இவங்க தான் ஹாலித் பிரியாணி தான் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க அவங்களுடைய வெட்டிங் பிரியாணி. அந்தளவுக்கு ரொம்ப பாப்புலரான பிரியாணினால மக்கள் க்ரௌடு வந்து செம்மையாக இருந்துச்சுங்க. ஓப்பனிங் டே ஆஃபர் வேறு போட்டிருந்தாங்க, அதனால் செம்ம க்ரௌடாக இருந்துச்சு. வந்த மக்கள் எல்லாமே சாப்பிட்டுட்டு ரெஸ்பான்ஸ் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இதே மாதிரி நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள், இந்த இன்றைக்கி டேஸ்ட் வந்து ரொம்பவே அருமையாக இருக்குது, இந்த டேஸ்ட்டை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள், சூப்பராக வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சுட்டு போனாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவிலேருந்து ஒருத்தவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சிஸ்டர் வந்து இங்கே உங்கள் மலேசியன், உங்கள் பேர் மேடம்?
மீனா.
மீனா. நீங்கள்?
ஜேசி.
ஜேசி. எப்படி இருக்குது பிரியாணி? எப்படி இருக்குது?
பிரியாணி சூப்பராக இருக்கு. அந்த சிக்கன்லாம் நல்லா வெந்து அழகா நல்லா இருக்கு.
ஓகே, நீங்கள் ஓகே, நீங்கள் ஓகே.
அந்த ஸ்பைசஸ் வந்து ஃபீல் பண்ண முடியுது. இந்தியாவில் மாதிரி அந்த ஸ்பைசஸ் ஃபீல் பண்ண முடியுது.
ம்
இங்கே இருக்கும் பிரியாணி எல்லாம் ஓகே தான்.
ம்
சம்டைம்ஸ் வந்து அந்த ஸ்பைசஸ் வந்து ஃபீல் பண்ண முடியாது.
அந்த அந்த டேஸ்ட் இந்தியா ட்ரெடிஷ்னல் டேஸ்ட் கொண்டு வர முடியலன்னு சொல்கிறீங்க.
கொண்டு வர முடியல. நல்லா இருக்கு.
இதில் எப்படி இருக்குது?
இது வெரி நைஸ்.
இப்போ நீங்கள் ரெண்டு பேருமே சிக்கன் பிரியாணி தான் ட்ரை பண்ணீங்க.
ரெண்டு பேருமே.
இப்போ நீங்கள் இந்தியான்னு சொன்னீங்கல்ல மேடம், இந்தியாவில் எங்கள் சென்னையா?
இந்தியாவில் காரைக்குடி.
காரைக்குடி. அப்போ நீங்கள் எங்களுக்கு க்ளோஸ் ஆகிட்டீங்க.
ஆனால் இங்கே 11 இயர்ஸாக இருக்கும்.
நாங்கள் ராம்நாடு, ராம்நாடு துண்டி.
ஓ, ராம்நாடு. ஓகே, நல்லா இருக்கு.
ஓகே, நல்லா இருந்துச்சா? ரெக்கமெண்ட் பண்ணலாம் அப்போ.
ரெக்கமெண்ட் பண்ணலாம், கன்ஃபார்மாக ரெக்கமெண்ட் பண்ணலாம்.
Okay, thank you so much ma'am.
சாப்பிட்டு சூப்பராக இருந்துச்சு ப்ரோ, சூப்பராக இருந்துச்சு. வெரி நைஸ், வெரி நைஸ். நல்ல வித்தியாசமான வித்தியாசமான ஒரு பிரியாணிங்க, நல்லா இருந்துச்சு.
Indian style biryani வேறு எங்கேயும் சாப்பிட்றீங்களா இங்கே?
சாப்பிட்ருக்கேன். இங்கே நிறைய விதம் பிரியாணி இருக்குது. அது இது எனக்கு ஊரில் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. சென்னையில் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுங்க. Very nice.
Khalid பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இந்திய மக்கள் வந்துட்டு இருக்காங்க. அது போல் இங்கே லோக்கலுமே வந்து சாப்பிட்ருக்காங்க. இவங்கள்ட்ட கேட்போம் நம்ம ஊர் ஸ்டைல் பிரியாணி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
So far it's good.
First time you are having biryani or
Right now I order chicken biryani. So far I can give 5 star.
Thank you, thank you.
All right.
Do you try any other biryani like this?
No, so far it's my first time.
Because basically biryani is Indian food, no?
Yeah.
You tried here before this biryani?
No, this is my first time.
First time biryani.
First time in Indian cuisine shop. Yeah.
Good, no?
So far so good.
Thank you, thank you.
Right.
How about you? இவர் அஸ்ரப் பிளாகர், நிறையா பார்த்துருப்பீங்க. மலேசியா, சிங்கப்பூர் வீடியோ கலக்கிட்டு இருக்காரு.
ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ஜித் இந்தியாவில் நம்ம ஹாலித் பிரியாணி ஓப்பனுக்காக வந்திருக்கோம். நம்ம தமிழ் சஃபாரியும் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் எல்லாரும் சந்திச்சதில். இன்ஷால்லா அடுத்து நம்ம ராம்நாளில் சந்திப்போம். கண்டிப்பாக பிரியாணி வந்தோடனே சாப்பிட்டு பார்ப்போம்.
விரைவாங்க. Ini ada satu influencer, eh. Okay, so Tamil Safari channel ஆன Tamil Safari channel நம்ம கூட இருக்காங்க. ஸோ ஒரு சில வார்த்தைகள் அப்படியே வார்த்தை அப்படியே பேசுறீங்க.
Tamil Safari அப்படிங்கிற ஒரு சேனல் மூலமாக ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட், இது இந்தியாவுடைய சேனல் ஆக்சுவலாக. அது குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய பல வீடியோக்கள் போட்டுட்டு இருக்கேன். அந்த ஹாலித் பிரியாணியுடைய இந்தியா ஓனர் வந்து நம்முடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட், சைல்ட்ஹுட் கிளாஸ்மேட். அவர் கிட்டத்தட்ட துபாயில் ஓப்பன் பண்ணியிருக்காரு, மால்டீவ்ஸில், இப்படி பல நாடுகளில் ஹாலித் பிரியாணி ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மலேசிய மக்களுடைய ஆதரவு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சமயத்தில் ஹாலித் பிரியாணி சார்பாக சின்ன ஒரு வருத்தத்தையும் தெரிவிச்சுக்கணும். ஏன்னா ஃபஸ்ட் டேனால கொஞ்சம் குயிக்காக கொடுக்க முடியல, அந்தளவுக்கு மக்கள் வந்திருக்கிறீங்க, நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்கிறீங்க வெளியில். உண்மையிலே ஒரு கவலையான விஷயம். அதுக்காண்டி அவங்களை மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அந்த நேரத்தில். அடுத்தடுத்த நாட்களில் இந்த மாதிரி ஒரு இன்கன்வீனியன்ஸ் வராது கண்டிப்பாக. நீங்கள் Tamil Safari சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உண்மையிலே இந்த ஹாலித் பிரியாணி மென்மேலும் நல்லா வளரணும்னு சொல்லிட்டு Tamil Safari சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Waalaikum salam, alhamdulillah. So Tamil Safari from all the way from the Ramanathapuram. Okay, so wonderful ஒரு சேனல். ஸோ யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மலேசியனுடைய நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம யாரை மீட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பெண் மீடியா அக்கா.
ஹாய், வணக்கம் வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Tamil Safari. ஸோ உங்களுக்கு வணக்கம் முதல்ல.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஸ்ஜித் இந்தியாவில் இருக்கிறோம். ஸோ அங்கே வந்திருக்கும் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அதாவது நமது காலித் பிரியாணி கடைக்கு சப்போர்ட் பண்ண வந்திருக்கீங்க. பார்த்தீங்கன்னா 47வது பிரான்ச் அப்படின்னு சொன்னாங்க. மலேசியாவில் இது மொதல் பிரான்ச் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மக்கள் கூட்டம் அவ்வளோ கூட்டம் அங்கே வந்து பிரியாணிக்காக இன்றைக்கி சாப்பிட்றதுக்காக வந்திருக்காங்க. எல்லாரும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
என்னுடைய பேர் வந்து வீரா இளங்கோவன், தமிழ் மீடியா. மலேசியாவில் இருக்கக்கூடிய இந்த மாரிலாம் இருக்கும் அப்பப்போ. ஓகே, மலேசியாவில் இருக்கக்கூடிய ஆன்லைன் மீடியாவில் நம்மளும் ஒரு ஆன்லைன் மீடியா. சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்.
நீங்கள் Tamil Safari பற்றி என்ன நினைக்கிறீங்க?
என்னோட சேனலை பற்றியா?
ஆமாம், ஆஸ் ஆடியன்ஸாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
என்னோட சேனலை பற்றி நான் என்ன நினைக்கிறேன்? பார்க்கக்கூடிய மக்கள் தான் சொல்கிறேன்.
இப்போ மலேசியாவிலேருந்து நாங்கள் உங்களோட இன்னும் வரலாம்னு நினைக்கிறீங்க.
அவர் இன்னும் கொஞ்சம் வளரணும்னு நினைக்கிறேன். ஆமாம்,
நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா 26K வந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் தான், ஒரு 30K ஆக்கி விட்டுருங்க நம்ம Tamil Safari. அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே லிங்க் அனுப்பிவிடுங்க, ஷேர் பண்ணுங்க.
இவங்க பார்த்தீங்கன்னா மலேசியா ஜி மீடியா ஆல்மோஸ்ட் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே கேட்டகரி சேனல் தான், டிஃப்ரெண்ட் சேனல்ஸ் அப்படி இருக்கிறாங்க. சொல்லுங்க ஜி, எப்படி இருக்கு மலேசியாவில்?
வணக்கம். நம்ம வந்து ஜி மீடியா மலேசியாவில் இருக்கோம். ஸோ இப்போ என்னென்னா வந்து நம்ம சேனலில் வந்து எல்லாம் என்டர்டெயின்மெண்ட் எல்லாமே, அப்புறம் வந்து பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி, சின்ன சின்ன பிஸ்னஸ் செய்கிறாங்களோ அவங்களெல்லாம் வளர்த்து விடுறது, எங்கே மக்களுக்கு தெரியுறதுக்கு எப்படி அவங்க பிஸ்னஸ் எங்கே தொடர்பு கொள்ளலாம், அவங்கள எங்கே கடை வச்சுருக்காங்க, இப்போ மக்களுக்கு எப்படி இப்போ ரீச் பண்ணணுமோ எல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு வரோம் மலேசியாவில்.
அந்த அடிப்படையில் இப்போ ஹாலித் பிரியாணியும் ப்ரொமோஷன் பண்ணுறீங்க, மக்களோட மலேசியா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து.
ஆமாம், எல்லாம் ப்ரொமோஷனும். ஆமாம், மலேசியா ஒன்று இல்லை, நம்ம சிங்கப்பூருக்கும் இந்தோனேஷியாவுக்கும் தாய்லாந்துக்கும் அந்த மாதிரி எல்லாத்துக்கும் போய் ரீச் பண்ணுது நம்ம மீடியா.
வணக்கம், என் பேர் எஸ்பி லிஷாம். நான் வந்து MKU Malaysia கலை உலகம் மீடியாலேருந்து வந்திருக்கோம், ஆன்லைன் மீடியா. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து காலிக்ஸ் பிரியாணிக்கு வந்திருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ரம் 11 o'clock, from 10:30லேருந்து க்ரௌடு பண்ணுவாக தான் இருக்குது, ஃபுல்லாக இருக்குது. So thank you so much sir for interviewing us. நான் யூஸ்வலி நாங்கள் தான் இன்டர்வியூ பண்ண மற்றவங்க, பட் நீங்கள் எங்களை இன்டர்வியூ பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much sir.
எப்படி இருக்குது பிரியாணி?
அருமையாக இருக்குங்க, சூப்பராக நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நீங்கள் இந்தியாவில் போய் ஹாலித் பிரியாணி சாப்பிட்டுருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
ஆ சாப்பிட்றேன். அதோட கொஞ்சம் இது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கா? பிரதர் நீங்கள் எப்படி இருக்கு சொல்லுங்க.
சூப்பராக இருக்கு.
நீங்கள் மலேசியனா இந்த இந்தியன்?
நான் இந்தியன்.
இந்த இந்தியனா?
ஊர்லேயும் சாப்பிட்டு இங்கே நல்லா இருக்கு.
இப்போ நண்பர்கள்ட்ட தான் சொல்லி ஃபோன் அடிச்சு சொல்லியிருக்கேன், நல்லா இருக்கேன், நெக்ஸ்ட் டைம் சாப்பிடுவோம் அப்படின்ட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக.
Okay.
This biryani is very nice and very tender. The meat is very juicy, and the combination of the spices is giving very rich flavor.
What's the difference between North Indian biryani and this is the South Indian biryani, Chennai biryani?
North Indian biryani mein that one layering, right? This is not layering.
Yeah, this is not layering biryani. Yeah.
Yes, that one North Indian biryani is layering biryani. So there is some spaces got spices, some is normal, like that.
இப்போ யார் நம்ம கூட இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாலித் பிரியாணியுடைய மலேசியன் ஓனர்ஸும் இந்தியாவுடைய ஃபவுண்டரும் இருக்கார். அவங்கள்ட்ட இங்கே மலேசியா ஹாலித் பிரியாணி பற்றி ஒரு சில டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ப்ரோ, எப்படி இருக்கிறீங்க?
ஹாய்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
உங்கள் ஹாலித் பிரியாணி மலேசியா பற்றி சொல்லுங்கள், எங்கே இருக்குது?
நம்ம இப்போ வந்து மஸ்ஜித் இந்தியா கேரளா திறந்துருக்கோம். ஃபஸ்ட்டு பிரான்ச்சு தான். ஆக்சுவலாக நம்ம ஓப்பனிங்கே நல்லா கிராண்டாக இருந்துச்சு. நான் அப்போ எதிர்பார்க்காத ஆளுங்க சப்போர்ட் நிறைய பண்ணாங்க, இன்னும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்குலாம் நன்றியும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிக்குவோம். எங்கள் கடை எங்கே இருக்குது, எக்ஸாக்ட்லி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அமலராக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது. மஸ்ஜித் இந்தியானா உங்களுக்கு தெரியும் ஏரியா. நம்ம நேபாள் எம்பசி இருக்குது, எம்பசி தாண்டின கையோட நம்ம கடை வந்துடும்.
என்னென்ன மாதிரி பிரியாணி இல்லாமல் வேறு என்னென்னலாம் நீங்கள் கொடுக்குறீங்க சர்வ் பண்ணுறீங்க?
அரேபியன் மண்டி, அந்த கபாப், இந்த ஐட்டம் ஃபுல்லாக நம்ம மெயின் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம இந்தியன் சாப்பாடு மட்டும் இல்லை, எல்லா அனைத்துவான குஷன் ஐட்டம் எல்லாமே இருக்கும்.
Multi cuisine restaurant.
Multi cushion தான் நம்ம இது.
சென்னை ஸ்டைல் பிரியாணி இது வந்து நம்ம சென்னையில் உள்ள ருசியை அப்படியே இங்கே இறக்கியிருக்கோம், சரிங்களா? இப்போ நம்ம ஊர் ஸ்டைலில் பிரியாணி சாப்பிட்றோன்னா கண்டிப்பாக இங்கே வாங்க. அந்த டேஸ்ட்டை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்குற டேஸ்ட் கண்டிப்பாக இருக்கும். பண்ணுறீங்க, ஆமாம், ப்ளஸ் மைனஸ் எல்லாமே நம்ம ஏற்றுப்போம், சரிங்களா? வந்து நம்ம பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்கள், ஆதரவு கொடுங்க, சரிங்களா? ஊர்லேருந்து வந்தாலும் இங்கே டூரிஸ்ட்டாக வரவங்க சென்னையில் உள்ள ஸ்டைல் பிரியாணி இங்கே தேடிங்கன்னா கண்டிப்பாக நம்ம காலிட்ஸ் பிரியாணி வாங்க, வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ருசி கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
இவர் மிஸ்டர் அப்துல் ரஹ்மான், மிஸ்டர் கார்த்தி, இவங்க வந்து இந்தியாவுடைய ஓனர். இவங்க தான் ஃபவுண்டர் அண்ட் ஓனர் இந்தியாவோட ஹாலித் பிரியாணியோட. இப்போது பிரதர் கார்த்தி பிரதர், இப்போ இந்தியாவில் நிறையா கேட்ரிங் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்கல்ல, பல்க் ஆர்டர்ஸ், வெட்டிங் ஆர்டர்ஸ்லாம் நிறையா பண்ணுறீங்க.
ஆமாம்.
இதே மாதிரி இப்போ மலேசியாவில் ஒரு வெட்டிங்க்கு ஆர்டர் வந்துச்சுன்னு சொன்னால் அதுக்கு என்ன செட்டப் வந்து மலேசியாவில் வச்சுருக்கீங்க?
ஆல்ரெடி நம்ம சென்னையில் பண்ணிட்டு இருந்த போதே நம்ம வந்து ஸ்ரீலங்கா, மலேசியாவில் கேட்ரிங் ஆர்டர்ஸ் எல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். லாஸ்ட் இயர் கூட பார்த்தீங்கன்னா இங்கே மலேசியாவில் வந்து ஒரு 2000 மெம்பர்ஸ் கேட்ரிங் ஆர்டர் பண்ணோம். நம்மளோட செட்டப் சிஸ்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எஸ்ஓபி ஓரியன்ட். மசாலாஸ் எல்லாம் நமக்கு சென்னையிலேருந்து வர்றதுனால அக்ராஸ் மலேசியா நம்ம எங்கே வேணால் ஒரு 200லேருந்து 2000 பேர் கேட்ரிங் ஆர்டர் தாராளமாக பண்ணலாம். அங்கே என்ன ரெசிபி வெரைட்டிஸ் கொடுக்குறோமோ அதை அப்படியே இங்கே பண்ணி கொடுக்கலாம். நம்ம உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கட்டும், நம்ம உபசரிப்பாக இருக்கட்டும், சர்வீஸாக இருக்கட்டும், மக்களுக்கு வந்து அது தமிழ்நாடா இல்லை மலேசியாவான்னு தெரியாத அளவுக்கு we will take care of your catering orders. நம்ம பல்க் ஆர்டர்ஸ் பக்கெட் பிரியாணி எல்லாம் பண்ணுறோம். சின்ன சின்ன ஃபங்க்ஷன் நீங்கள் 50 பேர், 20 பேர், 30 பேர் நீங்கள் பக்கெட் ஆர்டர்ஸ் கொடுக்கலாம். அண்ட் then KL ஃபுல்லாக நம்ம வந்து ஓன் டெலிவரி பண்ணுறோம்.
ஓகே, கோலாலம்பூர் ஃபுல்லாக டெலிவரி பண்ணுறோம்.
டெலிவரி பண்ணுறோம். ஆமாம்.
இவங்க பார்த்தீங்கன்னா Sri Lanka யூகேல இருக்கிறாங்களாம்.
Kita dengan pelbagai bahasa yang kita akan war-warkan dan kita akan promosikan kepada pengunjung-pengunjung dan juga penduduk-penduduk yang berada di area Masjid India.
நம்ம subscriber follower வந்திருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். ஒரு வேற ஒரு நாட்டில் நம்ம சப்ஸ்கிரைபர், அதுவும் ஸ்ரீலங்கா subscriber சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
Okey, jangan hadirkan hari ini saja.
ரொம்ப சந்தோஷம் ஜி வந்ததுக்கு.
Ini saya maklumkan, jangan hadir hari ini saja.
உங்களோட program I like it.
Besok, lusa, bulan boleh datang.
பார்ப்பேன். நானும் ஒரு சின்ன channel வச்சிருக்கிறேன். But
Anda nak lunch, anda nak
பேரை சொல்லுங்க, மென்ஷன் பண்ணுங்க பேர்.
என்னோட பேர் Hisham சாலிடீன்.
breakfast, anda nak high tea, anda nak buy one
okay
இது வந்து அஷ்ஃபாக் brother என்னன்னு சொன்னால் அவரோட program எனக்கு நல்லா பிடிக்கும்.
free one. Okey, kepada para pelanggan, pengunjung-pengunjung, penduduk-penduduk yang berada berdekatan di Jalan Ampang ini yang baru keluar office, baru rehat, baru keluar daripada office bersama rakan-rakan sahabat anda, sedang
அவரோட தமிழ் நல்லா பிடிக்கும். ஒரு எளிமையான சிம்பிள் ஸ்டைலில் அவர் பேசுவார் program. So I like it. அவரை கண்ட உடனே உடனே நான் பேசிட்டு போகணும் தான் இது பண்ணுறேன். Thank you very much. UK கட்டாயம் வாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக இன்ஷால்லா
mencari menu
ஏன்னா யூகேக்கு வந்தீங்கன்னா நாங்கள் எல்லா
இன்ஷால்லா இன்ஷால்லா கண்டிப்பாக
untuk lunch anda.
இடத்துக்கும் உங்களை சுற்றி
கண்டிப்பாக. இப்போ தான் ஒவ்வொரு
Jangan khawatir,
காட்டுவோம். ட்ரை பண்ணுங்க.
நாடாக போகிறோம் இன்ஷால்லா.
ஓகே,
jangan risau, terus saja datang
அடுத்தடுத்து வருவோம்.
இன்ஷா
Khalid Biryani, welcome to Biryani House. So இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு நிகழ்வுக்கு
இவரும் தொண்டிக்காரர் தான். இவர் எங்கே போனாலும் நம்ம ஊர் ஆளுக்கு பார்த்துருவோம்.
Right, ajak rakan anda, Keluarga ke, sahabat handai anda ke, ajak mereka donate.
Sivakumar. நீங்க?
Donation dengan harga RM9 lebih saja. Alright, seorang RM9 lebih. Datang sini anda boleh dapatkan harga 19.
Full crowd-ஆ இருக்கு பாருங்க.
So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து சன் அது நல்லா வந்து நல்ல மூட்ல இருக்காப்ல. ஸோ அந்த ஒரு நேரத்தில் நம்ம எல்லாம் வந்து கியூ அப்ல இருக்கோம். ஸோ கொஞ்சம் வந்து வெயிலாக தான் இருக்கு. ஸோ இதையும் பொருட்படுத்தாம இங்க வந்து நம்ம கூட நின்றுக்கிட்டு இருக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம்மளுடைய சகோதரர் சகோதரிகளுக்கு எல்லாருக்கும் இந்த வேளையில thanks சொல்லிக்கிறோம். So thank you so much once again. And வந்து
நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. மலேசியாவில் ஹாலித் பிரியாணி ஓப்பனிங்லேருந்து கஸ்டமர் ரிவ்யூலேருந்து அவங்கள்ட்ட வேறு என்னென்ன மாதிரி ஃபுட்ஸ்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக காட்டியிருப்போம். நீங்கள் மலேசியாவில் இருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ஹாலித் பிரியாணி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது ஆத்தென்டிக் சென்னை ஸ்டைல் அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. நிறைய கஸ்டமர் வந்து ரொம்ப சந்தோஷமாக சொல்லிட்டு போனாங்க, சென்னையில் சாப்பிட்ட மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் மலேசியாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க. இந்த இடத்துடைய கூகுள் மேப் லொக்கேஷன் எல்லாமே நான் வந்து கொடுத்துட்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.